அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் கவுதிப்படை இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மீண்டும் கவுதிகள் இஸ்ரேல் மீது துல்லியமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஈரான் இராணுவம் இஸ்ரேல் அமெரிக்காவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் விதமாக திடீர் இராணுவ பயிற்சி, பாரிய அளவிலான இராணுவ பயிற்சியை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள் வலுப்பெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி கத்தாருடைய தலைநகர் டோகாவில் இஸ்ரேல் அரசு தரப்புக்கும் ஹமாஸினுடைய உயர்மட்டத்தினருக்கும் இடையில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அந்த பேச்சுவார்த்தைகளின் உடைய நடவடிக்கைகளை மீறி இஸ்ரேல் தொடர்ச்சியாக தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களையும் அங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலில் 33 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 46 பேர் வரை காயமடைந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. கான்யூனிஸ், ஜபலியா மற்றும் வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து வடக்கு காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் இராணுவ நிலைகள் மற்றும் இஸ்ரேலிய நகரங்களின் மீது பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹமாஸ் நடத்திய ஒரு ஏவுகணை எரேஸ் எல்லை கடவையை தாக்கியதாகவும் இஸ்ரேலினுடைய அயன் டோம்களை முறியடித்துக் கொண்டு எரேஸ் எல்லை கடவை காவலரின் மீது துல்லியமாக தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல நெட்டிவ், ஹாஷரா போன்ற இடங்களிலும் ஹமாஸ் தாக்குதலை அடுத்து சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக காசாவுக்குள் உதவிகள் அனுமதிக்கக்கூடிய அந்த கிராசிங் பாதையாக பயன்படுத்தக்கூடிய அந்த பகுதியிலும் குறிப்பாக சைரன்கள் பாரிய அளவில் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி நடத்தப்படும் ஏவுகணை ராக்கெட் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் கடந்த 7 நாட்களுக்குள் 9வது தாக்குதலாக இது பதிவாகி இருப்பதாக IDF இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே காசாவுக்குள் இதுவரை உள்ளே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டை தற்பொழுது ஏவுகணை தாக்குதலாக விரிவடைந்திருக்கின்றது. ஹமாஸ் அல்கசாம் பிரிகேட் இஸ்ரேல் மீதான ராக்கெட் ஏவுகணை தாக்குதலையும் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் 19 வயதான இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய ஒரு பெண் சிப்பாய் லிரி அல்பாக் அவர்கள் கமாசினால் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒருவர், அவர் அக்டோபர் 7 தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலின் உடைய இராணுவ தளத்திலிருந்து நகல் ஒஷியில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திலிருந்து கமாசால் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர். அவர் ஒரு வீடியோ பதிவை விட்டிருக்கின்றார். நெதன்யாகு எங்களுடைய தலை விதியுடன் விளையாடுவதாகவும் தன்னுடைய அரசியல் பந்தயத்துக்காக அல்லது அரசியல் கதிரைக்காக எங்களை குறித்து அவர் அக்கறையின்றி செயற்படுகின்றார் என்று அந்த பெண் சிப்பாய் பேசக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. அது இஸ்ரேலியர்கள் மத்தியில் சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே பணைய கைதிகளின் விடுதலையில் நெதன்யாகு அக்கறையின்றி இருப்பதாகவும் பணைய கைதிகளின் உயிர்கள் குறித்து நெதன்யாகுவுக்கு எந்த அக்கறையும் இல்லை, குறிப்பாக தன்னுடைய பிரதமர் பதவியை காப்பாற்றுவதற்காகவே அவர் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார் என பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் சூழ்நிலையில் இந்த இராணுவ பெண் சிப்பாயினுடைய வீடியோ பதிவு வெளியாகி இஸ்ரேல் முழுவதும் கொதிப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் அங்கு வலுப்பெற்றிருக்கின்றன. அதாவது கமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், பணைய கைதிகள் விடுதலைக்காக சமாதான பேச்சுவார்த்தை ஊடாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவது ஒன்றே வழி என பலரும் நம்புவதால் உடனடியாக பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் ஹமாஸ் தரப்புடன் கச்சாத்திடப்பட்டு பணைய கைதிகளின் விடுதலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அங்கு ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு கட்டத்தில் டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற பல இடங்களில் போராட்டம் தீவிரமடைந்த சூழ்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் அங்கு போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கிடையே இருந்த முருகல் நிலை உச்சமடைந்த சூழ்நிலையில் பலரை, போராட்டத்தில் ஈடுபட்ட பலரை குண்டு கட்டாக தூக்கி போலீசார் வெளியேற்றக்கூடிய காணொலி பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக நெதன்யாகுவை எதிர்த்து, இஸ்ரேல் அரசை எதிர்த்து போராடியவர்கள் போலீஸ் பிடியில் குண்டுக்கட்டாக தூக்கி பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருப்பதுதான் இன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மத்திய டெல் அவிவ் போன்ற நகரங்களின் நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து ஏற்கனவே போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் டூரிஸ்ட் உல்லாச பயணிகளாக சென்ற இஸ்ரேல் இராணுவ சிப்பாய்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஏற்பட்டதை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அது இலங்கையில், தாய்லாந்தில், பங்களாதேஷில் என பல பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு சென்றபோது மனித உரிமை அமைப்புகள், போர்க்குற்றங்கள் குறித்து கண்காணிக்கக்கூடிய தனியார் அமைப்புகள் மற்றும் பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் அந்த நாட்டு அரசாங்கங்களுக்கு ஒரு போர்க்குற்றவாளியை தங்கள் நாடுகளுக்குள் வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நேரடி கோரிக்கை விடுத்திருந்தார்கள். சில இடங்களில் அவர்கள் மீது வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டன. இவ்வாறு பிரேசிலுக்கு ஒரு இஸ்ரேல் இராணுவ சிப்பாய் ஒருவர் லத்தீன் அமெரிக்க நாடான பிரேசிலில் விடுமுறையில் சென்றபோது அவர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய போர்க்குற்றங்களை இழைத்த ஒருவர் என்பது இனங்காணப்பட்ட சூழ்நிலையில் கிந்த் ரஜிப் அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய காசாவில் போர்க்குற்றங்கள் குறித்து கண்காணிக்கக்கூடிய அந்த அறக்கட்டளை ஜுவால் வக்தானி என்று அந்த இராணுவ சிப்பாய் மீது உடனடியாக விசாரணை செய்து போர்க்குற்றங்கள் குறித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரேசில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு தாக்கல் குறித்து கருத்தில் எடுத்த நீதிமன்ற நீதிபதி இஸ்ரேலிய சிப்பாய் போர்க்குற்றம் செய்தமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அவர் மீது உடனடியாக கைது செய்து வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும். காசாவில் ஏற்படக்கூடிய போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை குறித்து ஏற்கனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகுவுக்கும் கேலண்ட் பாதுகாப்பு அமைச்சருக்கும் கைது வாரண்ட் பிறப்பித்திருப்பதால் அதை ஒரு முகாந்திரமாக கொண்டு இந்த இராணுவ வீரர் மீதும் விசாரணை நடத்தும் உரிமை பிரேசிலுக்கு இருப்பதாக தெரிவித்து ஒரு திறந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த இராணுவ சிப்பாய் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி. ஆனால் நேற்று முன்தினம் இந்த உத்தரவு பிரேசிலுடைய நீதிமன்றத்தால் விடப்படுகின்றது. இன்றைய தினம் அந்த இராணுவ சிப்பாய் பிரேசிலை விட்டு தப்பித்து சென்று விட்டார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. தாய்லாந்திலும் சரி இலங்கையிலும் சரி இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், இவர்கள் போர்க்குற்றம் இழைத்தவர்கள் என்று கூறப்பட்டு சில நாட்களிலேயே அவர்கள் தப்பித்து சென்றிருப்பதையும் நாட்டை விட்டு அவசரமாக வெளியேறி இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பாலஸ்தீன மக்கள் மீது காசாவில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு உலகின் எந்த பகுதிக்கு சென்றாலும் இவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, பாதுகாப்பாக இருக்க முடியாது. இந்த போர்க்குற்றவாளிகள் குறித்து ஒட்டுமொத்தமாக தற்போது உலகத்தில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பதையே இலங்கை, தாய்லாந்து, பிரேசிலில் நடைபெற்ற சம்பவங்கள் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து ஏமனினுடைய கவுதிப்படை மீண்டும் வடக்கு இஸ்ரேல் நோக்கி மிகப்பெரிய அளவிலான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏமனை சேர்ந்த கவுதி போராளிகள் தங்களுடைய ஏவுகணைகள் இலக்கை துல்லியமாக தாக்கியிருப்பதான செய்திகளை கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக அன்சார் அல்லா இயக்கத்தினுடைய ஊடக அலுவலகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இந்த ஏவுகணைகளை இடைமறிப்பதற்கு இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஏர் டிஃபென்ஸ் மற்றும் அயன்டோம் ஊடாக பல கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் இந்த அயன்டோம்களை தகர்த்தெறிந்து கொண்டு இலக்குகளை துல்லியமாக தாக்கி இஸ்ரேல் இராணுவத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கவுதி படையின் உடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த 10 நாட்களுக்குள் கவுதி படை இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பல ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் தாங்கள் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அந்த ஏவுகணைகளும் ட்ரோன்களும் பல இடங்களில் தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதுதான் கவுதி படையினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. சுயாதீன ஊடகங்கள் பலவற்றினுடைய கருத்தாகவும் இதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை IRGC ஈரானில் உள்ள கெர்மான்ஷா மாகாணத்தில் பயம்பர் இ அஷாம் 19 என்ற பெயர் குறியீட்டு பெயரில் ஒரு பாரிய அளவிலான இராணுவ போர் பயிற்சியை ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒரு போர் தயார் நிலையை மேம்படுத்துவதாய் நோக்கமாக கொண்ட இந்த பயிற்சி விரைவான பதில் நடவடிக்கைகள், ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் உடனடியாக பதிலடி தாக்குதல் கொடுப்பது போன்றவற்றை வைத்து தரைப்படை, கடற்படை, விமானப்படை என்ற மூன்று படைகளும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த பயிற்சியை மிகப்பெரிய அளவில் ஈரான் இராணுவத்தினர் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிக அளவிலான துருப்பினர், டேங்கிகள், இராணுவ சாதனங்கள், air defence system, Mirza Kuchak Khan படைப்பிரிவு உள்ளிட்ட சிறப்பு கமாண்டோ படைப்பிரிவுகள் உட்பட்டவர்களும் இந்த பயிற்சிகளில் பங்கேற்றிருக்கின்றார்கள். இன்னும் சில நாட்களில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முறுகல் இன்னும் விரிவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் இராணுவத்தினுடைய இந்த போர் பயிற்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்தும் இஸ்ரேலிடமிருந்தும் வரக்கூடிய சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஈரானின் தற்போதைய இராணுவ தயார் நிலையை இது காட்டுவதாக ஒரு சாரார் குறிப்பிட, இன்னும் சில நாட்களுக்குள், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்புக்கு அண்மையாக சில வேளைகளில் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் பலரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு முன்னாயத்தமாக இந்த பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்துவதைப் போல இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி கெர்சி கெலேவி அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இஸ்ரேல் முழுவதும், டெல் அவிவ், ஜெருசலேம் உட்பட இஸ்ரேல் முழுவதும் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் உச்சக்கட்ட உசார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்பு படைகள் மிகப்பெரிய அளவிலான விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம் இது எனவும், வரும் நாட்களில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தமக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் இதை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய இராணுவம் அனைத்து பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலான விழிப்பு நிலையோடு இருக்க வேண்டும் என்ற செய்தி கெர்சி கிளேவி அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருமுறம் கெர்மான்சா மாகாணத்தில் மிகப்பெரிய அளவிலான போர் பயிற்சியை ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படை ஆரம்பித்திருக்கின்றார்கள். மறுபுறத்தில் இஸ்ரேல் இராணுவ தளபதி இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய அளவிலான தயார் நிலையில் இருக்குமாறு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே முன்பு இரண்டு தடவைகள் ட்ரூ ப்ராமிஸ் 1, ட்ரூ ப்ராமிஸ் 2 என்று இரண்டு தாக்குதல்களை நடத்தியதைப் போல ஒருவேளை ட்ரூ ப்ராமிஸ் 3க்காக ஈரான் ஒரு நேரடி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் இஸ்ரேலுக்கு $8 பில்லியன் 6.4 பில்லியன் பவுண்டுகள் ஆயுத விற்பனை செய்ய அவசர முடிவெடுத்திருப்பதாக காங்கிரசுக்கு அறிவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதை அமெரிக்காவின் இராணுவ தலைமையகம் பென்டகனும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஆயுத கும்பலில் குறிப்பாக ஏவுகணைகள், குண்டுகள், ஏர் டிஃபென்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள், பல்வேறுபட்ட ஆயுதங்கள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஜோ பைடன் இன்னும் 10 நாட்களுக்குள் தன்னுடைய பதவியை விட்டு, இன்னும் 10-15 நாட்களுக்குள் தன்னுடைய பதவியை விட்டு வெளியேறவுள்ள சூழ்நிலையில் அவர் தன்னுடைய இறுதி கட்டத்திலும் கூட எவ்வளவு பாலஸ்தீன மக்களுக்கு கெடுதல் செய்ய முடியுமோ, எவ்வளவு இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு உதவ முடியுமோ அவ்வளவற்றையும் செய்துவிட்டுத்தான் தான் விலகுவேன் என்பதைப் போல இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய இந்த தன்னுடைய அமெரிக்க அதிபர் பதவிக்காலத்தின் இறுதியில் கூட $8 பில்லியன் பெறுமதியிலான ஆயுத விற்பனைக்கு ஒப்புதல் அளித்துவிட்டு பதவி விலகின்றார் என்பது ஜோ பைடன் பாலஸ்தீனம் மீது எவ்வளவு வன்முறையாக அல்லது எவ்வளவு இனப்படுகொலைக்கு ஆதரவாக இருக்கின்றார் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. $8 பில்லியன் பெறுமதியான ஆயுதங்கள் விரைவில் இஸ்ரேலை சென்றடையலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் வழங்கிய MiG-29 போர் விமானத்தை ரஷ்ய வான் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. பொருத்தமான வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக ரஷ்ய கட்டுப்பாட்டு எல்லைக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக வந்த MiG-29 விமானத்தை தாங்கள் சுட்டு துல்லியமாக வீழ்த்தி இருக்கின்றோம் என்ற செய்தியை ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். இவை இன்று வெளியான உலகில் மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.